அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் 2024-25ஆம் நிதியாண்டிற்கு தங்களுடைய வருமான வரியை பிடித்தம் செய்வதற்கு ஓல்டு ரெஜிமி, நியூ ரெஜிமி இதில் ஏதாவது ஒன்றினை கட்டாயம் தேர்வு செய்ய வேண்டும் என்று IFHRMS வழியாக வலியுறுத்தியுள்ளார்கள். நீங்கள் ஓல்டு ரெஜிமி தேர்வு செய்யும் பொழுது IFHRMS வலைதளத்தில் SELF DECLARATION கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். அவ்வாறு ஓல்டு ரெஜிமி தேர்வு செய்தவர்கள் எவ்வாறு SELF DECLARATION கொடுப்பது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு IFHRMS களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்கே TNTA களஞ்சியம் அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் களஞ்சியம் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் எம்ப்ளாயி ஐடி, பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். எம்ப்ளாயி ஐடி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய 11 இலக்க IFHRMS ஐடியும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல இந்த வலைதளத்திற்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி சைன்இன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் சைன்இன் கொடுத்ததும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் அப்ளிகேஷன் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு வந்துட்டு இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுடைய யூசர் நேம் வந்துட்டு இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் அப்படின்னு வந்துட்டு லெஃப்ட் சைடில் இன்கம் டேக்ஸ் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் வந்திருக்கும். அந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் நிறைய சப்ஹெட்டிங்ஸ் வந்திருக்கும். அதில் முதலாவது subheading new tax regime, old tax regime அப்படின்னு வந்திருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ரெஜிமியை தேர்வு செய்வதற்கு new tax regime, old tax regime அப்படிங்கிற பாக்ஸை டிக் பண்ணுங்கள். நீங்கள் டிக் பண்ணினதும் இன்கம் டேக்ஸ் ரெஜிமி செலெக்ஷன் அப்படின்னு வந்துட்டு நியூ ரெஜிமி, ஓல்டு ரெஜிமி ரெண்டு ஆப்ஷன் காண்பிக்கும். நீங்கள் ஓல்டு ரெஜிமி தேர்வு செய்வதாக இருந்தால் ஓல்டு ரெஜிமி அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணினதும் you have selected old regime அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ரெஜிமில் எவ்வளோ டேக்ஸ் வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சரிபார்த்த பிறகு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஓல்டு ரெஜிமி செலக்டட் அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு ஓல்டு ரெஜிமில் நமக்கு என்னென்ன டிடக்ஷன்ஸ் எல்லாமே வருமோ அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ரைட் சைடில் மெனுவில் கொடுத்துருக்காங்க. இதில் காண்பிக்கக்கூடிய ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நம்ம டெக்ளரேஷன் கொடுத்தாகணும். இப்போ நான் உதாரணத்திற்கு HRA details கழிப்பதற்கு ஹவுஸ் ரெண்ட் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுறேன். அதுக்கு ஹவுஸ் ரெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணினதும் ஹவுஸ் ரெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு டிஃபால்ட்டாக ஃபில் ஆகிட்டு வந்திருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் எவ்வளோ ஹவுஸ் ரெண்ட் தொகை கட்டிட்டு வரீங்களோ அந்த தொகையை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வெளியே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 12 மாதத்துக்கு அது அப்டேட் ஆகிட்டு வந்திருக்கும். ரைட் சைடில் இருக்கக்கூடிய அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டு வந்திருக்கும். அப்டேட் ஆனதும் ஓகே கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. அடுத்து லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ஏதாவது செலுத்திட்டு வந்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் கிளிக் பண்ணினதும் ப்ரீமியம் பெய்டு அப்படிங்கிற இடத்துல எவ்வளோ ப்ரீமியம் செலுத்திட்டு வரீங்களோ அந்த தொகையை டைப் பண்ணுங்கள். சம் அசியூர்டு அப்படிங்கிற இடத்துல எவ்வளோ தொகைக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களோ அதனுடைய விவரத்தை டைப் பண்ணுங்கள். பாலிசி நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பாலிசி நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாலிசி ஸ்டார்ட் டேட் அப்படிங்கிற இடத்துல பாலிசி எடுத்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்ததும் உங்களுக்கு ஓகே கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததும் கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு வந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் தவறுதலாக டைப் பண்ணியிருந்தாலும் டெலிட் கொடுத்துக்கலாம். இது எடிட் பண்ணுறதுனாலும் அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் கொடுத்துக்கலாம். அதே போல் இன்னொரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் டாப்பில் இருக்கக்கூடிய பாக்ஸில் ப்ரீமியம் பெய்டு அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்குவாங்க. இது போல் மெனுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபீல்டையும் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எது எதெல்லாம் உங்களுக்கு ஓல்டு ரெஜிமில் அப்ளிகபிள் ஆகுதோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்டேட் கொடுக்கணும், இல்லைன்னா சேவ் கொடுக்கணும். இது போல் மிக எளிமையான முறையில் ஓல்டு ரெஜிமியை தேர்வு செய்தவர்கள் களஞ்சியம் IFHRMS வலைதளத்தில் தங்களுடைய 11 இலக்க லாகின் ஐடியை பயன்படுத்தி செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டும். நன்றி.